இந்தியாவை உலுக்கிய பயங்கர செய்தி நடந்தது என்ன? டெல்லி போலீசார் கொடுத்த அதிர்ச்சி ரிப்போர்ட். ஒரே நாளில் 54 பேர் மாயம்.
விண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
கிங் டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஒரு செய்தி ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டுட்டு இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, டெல்லியில ஒவ்வொரு நாளும் காணாமல் போகிற எண்ணிக்கை வந்து அதிகமாகிட்டு இருக்கு அப்படின்னு நியூஸ் தான் இப்போ பரபரப்பாக பேசப்பட்டே இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, டெல்லி இந்தியாவோட தலைநகரம். இந்தியாவுக்கு மட்டும் இல்லைங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு அதான் ஒரு தலைநகரம்னு சொல்லியாங்க. ஏன்னா அங்கே தான் முக்கியமாக நிறைய அட்மினிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ்லாம் அங்கே தான் இருக்குது. பாராளுமன்றமாக இருக்கட்டும், செங்கோட்டையாக இருக்கட்டும், எல்லாமே சரி அங்கே தான் இருக்குது. அப்போது எப்படிப்பட்ட ஒரு பாதுகாப்பான ஒரு இடமாகவும் ஒரு ஸ்டேட்டாகவும் அது இருக்கும். ஆனால் இப்போ அப்படிப்பட்ட ஸ்டேட்டில் தான் வந்து நிறைய பேர் காணாமல் போயிட்டு இருக்காங்க. அதுலேயும் முக்கியமாக சொல்லப்போனால் பெண்கள் தான் காணோம் அப்படின்னு நியூஸ் பரபரப்பாக பேசப்பட்டிருக்கு. இது இந்தியாவில் மட்டும் இல்லைங்க, உலகளாவே வந்து ஒரு கேள்வி வந்து எழுப்புது. என்னன்னா, பிரதமர், ஜனாதிபதி, மத்திய அமைச்சர்கள் இவங்க எல்லாரும் இருக்கின்ற இடமே டெல்லி தான். ஆனால் அப்படிப்பட்ட மாநிலத்திலே பாதுகாப்பு இல்லை. அதாவது முக்கிய தலைவர் இருக்கின்ற இடத்துல வந்து ஒரு சேஃப்டி இல்லைன்னா அப்போ மற்ற ஸ்டேட்லாம் வந்து எப்படிங்க பாதுகாப்பு இருக்கும்? அப்போ இப்படிதான் வந்து இந்தியாவோட நிலைமை இருக்குதா அப்படின்னு உலகளாவே பல பேர் வந்து கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, மற்ற கட்சி தலைவரும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னன்னா, என்னங்க வட இந்தியா வந்து வளர்ந்துக்கிட்டு இருக்கு, நாங்கள் வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு மாநிலம்னு சொல்றீங்களே, இங்க பாரு உங்க லட்சணத்தை. அதாவது ஏற்கனவே நம்ம வந்து தமிழக தலைவர்கள்லாம் சொல்லுவாங்க, மற்ற மாநிலங்களும் கம்பேர் பண்ணும் போது தமிழ்நாடு மேலுங்க, ஏன்னா இங்கே வந்து பெண்களுக்கு ரொம்ப சேஃப்டியா இருக்கு. ஆனால் இதை வந்து சில பேர் மறுப்பாங்க, சில கட்சி தலைவர்கள். ஆனால் அவங்களுக்குலாம் இது உண்மைன்னு சொல்ற விதமா இப்போ டெல்லியில வந்து இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இது வந்து வெறும் ஒரு வாய் வார்த்தை மட்டும் இல்லைங்க, டெல்லி போலீசாரை வந்து அந்த சென்செக்ஸை வந்து வெளியிட்டிருக்காங்க. என்னன்னா எத்தனை பேர் காணாம போயிருக்காங்க இது வரைக்கும் அப்படின்னு. அப்படி பார்க்கும்போது கடந்த ஜனவரி ரெண்டாவது வாரத்துல மட்டும், முதல் வாரம் மற்றும் ரெண்டாவது வாரத்துல, இந்த ரெண்டு வாரத்துல மட்டுமே 807 பேர் வந்து காணும் அப்படின்னு வந்து ஒரு அதிர்ச்சி ரிப்போர்ட் சொல்லுது. என்னது 807 பேர் காணுமா? அதுல அதிகமா யாரு காணாம போனா பார்த்தீங்கன்னா பெண்கள் தாங்க காணும். அதுல வந்து அந்த 807 பேர்ல எத்தனை ஆண்கள் எத்தனை பெண்கள் நம்ம பிரிச்சு பார்த்தோம்னா 500க்கும் மேற்பட்ட பெண்களும் 200க்கும் மேற்பட்ட ஆண்களை வந்து காணாம போயிருக்காங்க அப்படின்னு அந்த அதிர்ச்சி ரிப்போர்ட் சொல்லுது. அப்ப இப்படி பார்த்தா ஒரு நாளைக்கு மட்டுமே 54 பேர் வந்து காணாம போயிட்டு இருக்காங்க டெல்லியில அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். சரி, இந்த ஒரு நிகழ்வு வந்து இந்த மாசம் மட்டும் நடந்திருக்கான்னு பார்த்தீங்கன்னா கிடையவே கிடையாது. அதாவது டெல்லியில வருஷம் வருஷம் வந்து இது வந்து ஒரு திருவிழா மாதிரி நடக்க ஆரம்பிச்சிச்சு. வருஷா வருஷம் காணாம போயிட்டு தான் இருக்காங்க. போலீஸ் என்ன பண்றாங்கன்னா தேடிக்கிட்டு இருக்காங்க. அப்படி கணக்குப்படி பார்த்தோம்னா போன வருஷம் மட்டுமே 24,000 பேருக்கு மேற்பட்டவங்க வந்து காணாம போயிருக்காங்க. அதுல இது வரைக்குமே கண்டுபிடிக்கப்பட்டவங்க நபர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா 15,000 பேர் மட்டும்தான். அப்போ மீதி 9,000 பேரோட நிலைமை என்னன்னே தெரியல. சரி, கடந்த ஆண்டு இப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு 10 ஆண்டே நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டெல்லியில இந்த 10 ஆண்டுகளை காணாமற் போனோட எண்ணிக்கை வந்து வெறும் 10,000 20,000 கிடையாதுங்க, 2 லட்சம் பேர் காணும். சரி, எங்கெங்க போனா காணாம போனா எங்க போயிருக்காங்க? ஒருவேளை வந்து அவங்களே வந்து எனக்கு இந்த இடம் பிடிக்கல அப்படின்னு சொல்லி போயிட்டாங்களா, இல்லை என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காணாமல் போன இந்த 10 ஆண்டுகளை வந்து 2 லட்சம் பேர்ல 52,000 பேரோட நிலைமை என்னன்னே தெரியல. இன்னும் போலீஸா அவங்களுக்கு தேடிக்கிட்டு தான் இருக்காங்க. அப்படி பார்க்கும்போது இதுல அதிகமான காணாமல் போரோட எண்ணிக்கை யாருன்னு பார்த்தீங்கன்னா பெண்கள் தான். 60% பெண்கள் வந்து இந்த ஒரு எண்ணிக்கையில வராங்க. அதுவும் குறிப்பிட்டு சொல்ல போனா பெண்கள் இந்த டீனேஜ்னு சொல்றாங்க பார்த்தீங்களா, அதாவது 18 வயசு கீழே உள்ளவர்கள், அவங்க தான் அதிகமாக காணாம போயிருக்காங்க அப்படின்னு அந்த போலீஸ் ரிப்போர்ட் சொல்லுது. அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது என்ன தெரிய வருதுன்னு பார்த்தீங்கன்னா, டெல்லியில பெண்களுக்கும் சரி, முக்கியமா பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, ஓவராலாக பார்க்கணும் அங்கே யாருக்குமே பாதுகாப்பு இல்லை அப்படின்னு தெரிய வருது. சரிப்பா, இவங்க காணாமல் போனாங்களே, அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கும் போலீஸ் வந்து ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க. அதிகமாக காணாமல் போவதற்கான காரணம்னு பார்த்தீங்கன்னா கடத்தல், அதாவது லவ் ஃபெயிலியர் மூலமாவோ, இல்லைன்னா குழந்தை கடத்தல், இல்லைன்னா வந்து பெண்களை கடத்தி தப்பா முயற்சிக்கிறது போன்ற இது போன்ற காரணங்களால வந்து பெண்கள் வந்தும் பெண்களும் சரி ஆண்களும் சரி காணாமல் போறாங்க அப்படின்னு அந்த ரிப்போர்ட் சொல்லுது. இன்னொரு விஷயமும் சொல்றாங்க, சில பேர் வந்து டெல்லி வந்து எங்களுக்கு வாழ பிடிக்கலைங்க, அதாவது அட்மாஸ்பியர்லையும் சரி வாழ்வதற்குரிய சரியான இடம் இல்லைன்னு சொல்லியும் சில பேர் வந்து இடம்பெயர்ந்து போறாங்க. ஆனா அதிகமா காணாமல் போகிற மிக முக்கிய காரணமே கடத்தல் தான் அப்படின்னு போலீஸ் சைட்ல இருந்து சொல்றாங்க. அப்ப இதெல்லாம் பார்க்கும்போது என்ன தெரியுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அப்ப இது வந்து என்ன தெரியுதுன்னு பாத்தீங்கன்னா, தென்னிந்தியா, தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா இதெல்லாம் பார்க்க ரொம்ப சேஃப்டியான ஸ்டேட்னும், டெல்லி வந்து ரொம்ப ஒரு அச்சுறுத்தல் தரக்கூடிய ஒரு மாநிலமா மாறிக்கிட்டு இருக்கு அப்படின்னு தெரிய வருது. சரிங்க, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ காணாமல் போயிட்டாங்களே, அவங்க போலீஸ் கண்டுபிடிப்பாங்களா இல்லையா அப்படின்ட்டு பல கேள்வி வந்து மக்கள் முன் வைக்கிறாங்க. ஆனா இதுக்கெல்லாம் வந்து போலீஸ் தரப்பு தான் சொல்லும். போலீஸ் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க தேடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு. அதான் மக்களாகி நம்ம தான் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். உங்களுக்கு தெரிஞ்சவங்க டெல்லி யாரா இருக்காங்கன்னா அவங்கள கொஞ்சம் ஜாக்கிரதை இருக்க சொல்லுங்க. இது கிங் டிவி, நான் உங்கள் டேவிட் சுரேஷ்.
விண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.